வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் கோழிக்கறி வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க, குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம்.
இந்தாங்க, இதை உடச்சி போட்டிருக்கேன், இதை உரிங்க.
போடுங்க.
இந்த முழு பூண்டை வச்சு இதால் வச்சு ஒரு 2 நசுக்கு அப்படி நசுக்கிட்டு உரிச்சோம்னா ஈஸியாக உரிக்கலாம். அதுக்காக
உடைக்க முடியலை, அதுக்காக தான் நசுக்கி போட சொல்லியிருக்கேன்.
பார்த்தீங்களா, படபடலாக உரியும். ஒரு நசுக்கு நசுக்கிட்டிங்கன்னா பாருங்க படல் படலாக உரியும். பூண்டு உரிக்கிறதுக்கு ஈஸியான வேலை. அப்புறம் எல்லாருக்குமே சிக்கன் குழம்பு வைக்க தெரியும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே சிக்கன் குழம்பு வைக்க தெரியும். சில பேர் நம்ம வீட்டு குழம்பு எப்படிக்கா வைக்கிறீங்க, ஒரு நாளைக்கு வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி பார்ப்போம் நம்ம வீட்டில் எப்படி சிக்கன் குழம்பு வைக்கிறோம்னு பார்ப்போம்.
எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். வாங்க, எல்லாம்
2 துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு வச்சுருக்காங்க. ஒரு 5-6 இது மாதிரி ஒரு 4-5 பூண்டு எடுத்து உரிக்கிறோம்.
உரிச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்க.
அப்புறம் சில பேர் கேட்டிருந்தீங்க, மாதம் ஒரு தடவை சாப்பிடுவீங்களா நான்வெஜ்ஜு, வாரம் ஒரு தடவையா, 15 நாளைக்கு ஒரு தடவையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வாரம் ஒரு தடவை கண்டிப்பாக சாப்பிடுவோங்க.
வாரம் ஒரு தடவை வச்சாதான் எந்த குழம்பும்.
ஆமாம், அது சாப்பிட்டு பழக்கமாக போயிட்டு. பெரும்பாலும் மீன் தான் வாங்குவோம். இன்றைக்கி வந்து பிராய்லர் தான், பிராய்லர் சிக்கன் தான்.
ஏன் இன்னைக்கு மீன் நல்ல மீனா இல்லையா?
தம்பி வந்திருக்குல்ல, தம்பி என் பையனுக்கு வந்து மீன் குழம்பு ரொம்ப பிடிக்காது.
ஆமாம்.
மீன் குழம்பு பிடிக்கும், அதிகமாக பிடிக்கிறது பிள்ளைங்களுக்கெல்லாம் சிக்கன் தான் அதிகமாக பிடிக்குது. சரி இன்றைக்கி சிக்கன் குழம்பு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சரி. நீங்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆச்சே, ஃப்ரீ எல்லாருக்கும். வேலைக்கு போகாமல் வீட்டில் இருப்பீங்க. என்னென்ன சமைக்கிறீங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்கள்.
ஆனால் இந்த வீடியோ வந்து புதன்கிழமை அன்னைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு ஹோம் டூர் போடுங்கன்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அந்த வீடியோ நாளைக்கு வரும், தவறாமல் பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அரைச்சிக்குவோமா? 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அதுக்கு தான் இதெல்லாம் உரித்து வச்சுருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா கூட குறைச்ச இருந்ததுனாலும் நம்ம வச்சுக்கலாம், வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ அந்த இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து கறி வறுக்க போகிறேன். அதை ஃபஸ்ட்டு வறுத்துக்குவோம். வறுத்துட்டு அப்புறமா குழம்பு வைக்கலாம். திட்டு பல்லாரி ஒரு 4 இது கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு, அதில் போட்டுக்கிறேன். தக்காளி பழம் பாருங்கள், சின்னதாக ஒன்று ஒன்று கட் பண்ணி போட போகிறேன். இதை அலசிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் கிரேவியாக செய்ய போகிறதில்ல, இன்றைக்கி ட்ரையாக வறுக்க போகிறேன். அதுக்காக தான் சின்னதாக ஒரு பழம் போதும்.
இப்போ இந்த கட் பண்ண தக்காளியை சேர்த்துக்கலாம். அதில் பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்னா தக்காளியெல்லாம் நல்லா குழைவாக வேகும். நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கி நல்லா ஒரு வாசம் வருது. இந்த நேரத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்குவோம். கொஞ்சமாக போதும். கரம் மசாலா போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு 2 கொத்து கருவேப்பிலை அதை உருவி போட்டுக்குவோம். அதையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டு பாருங்கள், க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சிக்கனு. கொஞ்சம் எலும்புமே அந்த கறியோடு சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இப்போ அதை போட்டுக்குவோம். அப்புறம் மசாலாலாம் நான் சிக்கன் நல்லா வெந்த உடனே தான் போட்டுக்குவேன். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். யாரோ WhatsApp கால் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா எப்படி அட்டன் பண்ண முடியும்? அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் எப்பயுமே ரிப்ளை பண்ணிவிடுவேன். எல்லா மெசேஜுக்குமே ரிப்ளை பண்ணிவிடுவேன். ப்ளீஸ் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இப்போ உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கலந்து விட்டுட்டோமா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி போதும். நம்ம கிரேவினா நிறையாவே தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ட்ரையாக வறுக்க போகிறேன், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன் இந்த சிக்கன் வேகிறதுக்காக. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேகட்டும். அப்பப்போ கிளறி விட்டு ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சுக்குவோம். இது இருக்கட்டும், போய் குழம்ப தாளித்து விட்டுடலாமா? பாருங்கள், பானையில் சாதம் அழகாக வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதை வடிச்சிட்டு குழம்பு தாளித்து விட்ருவோம். குழம்பு தாளிக்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சா? சின்ன வெங்காயம் தான் இவ்வளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம் இஞ்சி பூண்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு வாசம் வந்துருச்சு. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. 2 பழம் பெரிய பழமாக தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி ஒரு தொக்கு மாதிரி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் அள்ளி அதில் சேர்த்துடலாம். போட்டாச்சா?
கருவேப்பிலை போடவே மறந்துட்டேன். 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்பப்போ கிளறி விட்டோம்னா அது நல்லா தண்ணி விடும். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூளெல்லாம் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுங்காட்டிலையும் வீட்டுக்குள்ளே சிக்கன் தாளித்து விட்டோம்ல, அதை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அது கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. நம்ம கொஞ்சோண்டு தான் தண்ணி ஊற்றணும், அப்போவே தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். மசாலாலாம் போட்டோம்னா கரெக்டாக வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சுட்டு நம்ம மசாலாலாம் போட்டோம்னா தான் நல்லா கலராகவும் இருக்கும், சிக்கனும் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், இது சின்ன ஸ்பூன் தான் அது. இதால் ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட மல்லித்தூள் போட்டுக்கிறேன். இப்படி மட்டமாக. மிளகாய் தூளும் அதே அளவுக்கு போட்டுக்கிறேன். நம்ம வீட்டு மிளகாய் தூள் வாங்கினவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். 2 ஸ்பூன் மிளகாய் தூள் போதும், நல்லா காரமாக இருக்கும். சில பேர் மிளகாலாம் வாங்கி தரீங்களாக்கா அப்படின்னு கேட்குறீங்க. மிளகாயெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாதுமா, நம்ம வாங்குகிற மிளகா நல்லா கலராக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்குறீங்க. மசாலா வேணும்னா வாங்கிக்கோங்க. அது வந்து முக்கியமாக திருவையில் அரைக்கிறதுனால அந்த கலரும் போகாது, நல்ல ஃப்ளேவரும் அந்த மல்லித்தூள் மிளகாய்த்தூள் ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் சில பேர் திருவையில் எப்படிக்கா அரைக்கிறீங்க, எப்படி அரைப்பீங்க அப்படின்னு சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இன்னமும் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், மிளகாய்த்தூள் மல்லித்தூள் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதில் தெளிவாகவே நம்ம எல்லாமே சொல்லியிருக்கோம், அந்த திருவை மிஷினையும் காமிச்சிருக்கோம். அந்த வீடியோவை இது வரைக்கும் பார்க்கலன்னா நீங்கள் நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ இந்த மசாலாலாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ குழம்ப பார்க்குறதுக்கு வந்தாச்சு. அங்கே மசாலாலாம் போட்டு விட்டுட்டு பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், தண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நீங்கள் எடுத்தோடனே போட்டிங்கன்னா குழம்பு வந்து சிக்கனும் தண்ணி விட்டு அப்புறம் நம்மளும் தண்ணி ஊற்றி ரொம்ப தண்ணி ஆகிடும். அதுக்காக இப்போ இந்த ஸ்பூனால் ஒரு 4 ஸ்பூனுக்கிட்ட நான் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். இது சின்ன ஸ்பூன் தான் அது, அதனால் 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன், போதும். மிளகாய்த்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன், 3 ஸ்பூன் போடலை, ஒரு 2.5 ஸ்பூன் போட்டாலே போதும். நல்லா காரமாக இருக்கும். அப்புறம் இஞ்சி பூண்டு மிளகு அந்த காரம்லாம் இருக்குது, அதனால் ஒரு 2.5 ஸ்பூனே போதும். மல்லித்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2.5 ஸ்பூன். இப்போ இந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூள் பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு ஒரு நிமிஷம் வதக்கி விட்ருவோம். நீங்கள்லாம் எப்படி சிக்கன் குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நாட்டுக்கோழி குழம்பு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அப்புறம் நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இதெல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், வேணும்னா பாருங்கள். அவ்வளோதான். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா?
அவ்வளோதான் குழம்பு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். தாளித்து விட்டோடனே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அது மிளகாத்தூள் தாங்க அந்த மாதிரி கலர். தேவையான அளவு உப்பை போட்டு விட்டு மூடி வச்சுருவோம். குழம்பு தாளித்து விட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். அது இது மாதிரி விறகடுப்பில் மண் சட்டியில் வைக்கையிலேயே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் எல்லா குழம்புமே. உங்களுக்கே நல்லாவே தெரியும். கொதிக்கட்டும். அப்படியே ஒரு வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோமா.
செல்வகுமார் கார்த்திகா ஆனந்த் அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அவங்களும் குலதெய்வத்தை வேண்டிக்கட்டும். சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
இதே மாதிரி வரையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நிறைய பேர் இதே தான் சொல்கிறாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்னமோ அந்த கடவுள் தான் துணை இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். கடவுளையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன் தான் அப்படி சோதிக்குதோ தெரியலை.
அப்புறம் திலீப்னு ஒருத்தவங்க, அப்புறம் தேன்மொழின்னு அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க. அவங்க காஞ்சிபுரம்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் நல்ல பொண்ணு அமைஞ்சு சீரும் சிறப்புமாக கல்யாணம் நடக்கணும். புள்ள குட்டியோட அமோகமாக இருக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் வினோத்னு ஒருத்தவங்க குடி போகிறாங்களாம் ஆவணி மாதம்.
அந்த வீட்டில் சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு புள்ள குட்டிகளோட அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் வந்து சாந்தி குமரபாளையம், நந்தினி, அப்புறம் ரோசன் பிரிட்டோ, பூர்ணிமா ஜென்சி அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க எல்லாரும் அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
லாவண்யாங்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வறுவலும் நல்லாவே ரெடி ஆகிட்டு. நான் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். கொஞ்சம் தண்ணியாக இருந்ததா மசாலாலாம் போட்டோன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அவ்வளவுதான். இப்போ சிக்கன் வறுவல் அருமையாக ரெடி ஆகிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வீட்டு சிக்கன் வறுவல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்பவே அருமையாக இருக்கும். ரசம் ஊற்றி இல்லை தயிர் ஊற்றி இந்த மாதிரி சிக்கன் வறுவல் வச்சுக்கிட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளவுதான். நான் இப்போ தேங்காயெல்லாம் ஊற்ற போகிறதில்ல, இதை அப்படியே இறக்கி வச்சுக்க போகிறேன். நல்லாயிருக்கா சிக்கன் வறுவல்? அவ்வளோதான். இந்த ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன் இது குழம்புக்கு. இப்போ இதை அரைச்சிக்குவோம்.
என்னம்மா சமைச்சிட்டியாம்மா?
ஆ சமைச்சிட்டோம்மா.
எங்கள் பாட்டியை காண தெரிஞ்சால இஞ்சி பூண்டு உரிச்சு கொடுத்துட்டு போய் படுத்துட்டேன். நீங்களும் வாங்க சாப்பிடுவோம்.
குழம்பு பாருங்கள் நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு நல்லா சிக்கன்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சோமா கொஞ்சம் அதை ஊற்றிடலாம்.
அவ்வளவுதான். தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்தால் போதும். குழம்பு கொதிச்சுட்டு புதினா மல்லியை லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்.
இவ்வளவு தாங்க சிக்கன் குழம்பு, இவ்வளவு தான். சூப்பராக இருக்குது.
பிராய்லர் சிக்கன் குழம்பு வச்சு காமிங்கக்கா அப்படின்னு கேட்டிங்களா? இன்றைக்கி வச்சாச்சு.
சூப்பராக இருக்குது. அப்புறம் என்ன மாதிரி சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது குழம்பும். சூப்பர் குழம்பு. நாங்கள் இப்படி தான் குழம்பு வைப்போம். நீங்கள் எப்படி வைக்கிறீங்கன்னு வீடியோவில் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.